மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் சோழி பிரசன்னத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில் இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு களத்திரகாரகன் சுக்கிரன் பயிற்சி, அதே நேரத்தில் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செவ்வாய் பயிற்சி, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு குருவும் சூரியனும் பயிற்சி, இப்படிப்பட்ட நவ கிரகங்களுடைய பயிற்சி இந்த மாதம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த ரெண்டு கிரகங்கள் சோழி பிரசனத்தை பொறுத்தவரை இந்த ரெண்டு, ஒன்று சனி பகவான், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த ரெண்டு, மூணாவது ஒருத்தர் வராருங்க, அவர் தான் களத்திரகாரகன் சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களுமே என்னுடைய அனுபவத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை இதை வைத்து தான் நான் சோழி பிரசன்னமே சொல்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயிலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு விரய குருவாக இருக்கின்றார். கவலையே பட வேண்டாம். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எவ்வாறு நடக்கும் என்பதை இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தினுடைய பலாபலன்களை இப்போ நான் சொல்றேன். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று பலம் ஒரு மனிதனுக்கு, இந்த மூன்று பலத்தை வைத்தே நான் சோழி பிரசன்னம் சொல்லுகிறேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்று பலத்தையும் தரக்கூடியதுன்னா நவ கிரகங்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது கடகராசிகளுக்கு இந்த மாதம் திருப்திகரமான ஒரு மாதமாகத்தான் அமையும். காரணம் என்னன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரைய குருவாக இருந்தாலும் கூட அதை ஈடு செய்கின்ற வகையில களத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய அருமையான ஒரு இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறைந்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்ய தன்மை ஏற்படும். திருமண வாழ்வை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணம் நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை, அந்த புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு மனோ தைரியத்தை தரக்கூடிய செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாறுகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சி செவ்வாயும் துணை இருக்கின்றனால அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறக்கூடிய, இதுவரை அரசு துறையிலிருந்து எந்த ஆதாயத்தையும் பெற முடியாமல் போராடி உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய, அரசு துறையில பொதுத்துறையில் இருப்பவர்கள் சற்று கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் விரய குருவாக இருப்பதனால் அந்த குருவை பொறுத்த இப்போ விரய சனின்னு சொல்றோம். அதே நேரத்தில் விரய குருனா எது, எந்த விதத்தில் அவர் பேசுகின்ற வார்த்தை, நம்ம பேசுகின்ற வார்த்தை ஒன்றுக்கு முரணாகும். நீங்க நல்லதே சொன்னா கூட அவர்கள் வந்து அதை தப்பா எடுத்துக்குவாங்க. காரணம், தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதைத்தான் இந்த காலம். தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பதே சிறப்பு. அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நாம் மூக்கை நுழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதோ அவருக்கு தைரியம் சொல்வதோ உங்களுக்கு எதிர்மறையாக போய்விடும். சற்று கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தை ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவும் உங்களுக்கு துணை இருப்பதனால, ஆத்மகாரகன் சூரியனும் துணை இருப்பதனால இந்த ஆனி மாதம் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அரசியல்ல, ஆன்மீகத்தில், புது வாழ்க்கையில படாது பாடுபட்ட உங்க கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, நீங்கள் எடுக்கின்ற முயற்சி தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், எந்த முயற்சியாக இருந்தாலும் அந்த முயற்சியில் இருந்த அந்த தடைகளை எல்லாம் சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் தந்தாலும் கூட சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி. சனி ஒருவனை நீங்க தப்பா நினைச்சாங்க எல்லாரும். இவன் கொடுப்பதை யார் தடுப்பான், இவன் தடுத்து விட்டால் இவன் கொடுப்பான், அந்த வார்த்தைக்கு இவன் ஒருவன் தாங்க. அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் சனி பகவான் ஒருவனே நல்ல மாற்றத்தை தருவார். வாங்கிய கடனை அடைப்பதாகட்டும், எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாகட்டும், அவமானங்களாகட்டும், துயரங்களாகட்டும், துன்பங்களாகட்டும் படி படியாக குறைவதில் சனி பகவானுடைய முழுமையான பலனை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையாக. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் பித்ருக்கள்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு பித்ருக்கள் செய்வதற்கெல்லாம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை தான் இருந்தாலும் கூட கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய உறவினர்களுக்காக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், யாராவது ஒருவராக இருக்கலாம். அவர்கள் அந்த பித்ருக்கள் செய்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இது சரியான மாதமாகத்தான் தெரியும். காரணம் சூரியன். சூரியன் பொறுத்தவரை ரிஷபத்திலிருந்து மிதுனம் வந்திருக்கிறதுனால கடகராசியை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களுடைய ஆதரவு நமக்கு வேணுங்க, பித்ருக்களுடைய ஆசி உங்களுக்கு வேணும். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் அருகில் உள்ள எங்காவது அந்த பிதுர் செய்யக்கூடிய ஒரு இடம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செங்கல்பட்டு கிட்ட பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த பித்ருக்களுக்கான ஒரு காரியம் நெம்மே நெம்மேலி என்று சொல்வார்கள். அங்கே சிராத்த பெருமாள் ஆலயம் என்று கேட்டால் சொல்வார்கள். அந்த ஆலயம் சென்று கடகராசிக்காரர்களுக்கு முன்னோருக்கு செய்ய முடியாது. ஏன் நமக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வேதனைப்படுறோம்ல, ஏதோ ஒரு விதத்தில் துன்பப்படுறோம்ல, ஏதோ ஒரு விதத்துல மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிக்கப்படல, அது எதுவாக இருக்கலாம், அதற்கு ஒரு காரணம் பித்ருக்களுடைய சாபமாக இருக்கலாம். என்னுடைய அனுபவத்தில் சொல்ற கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, இதை கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் இந்த ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனை தீர்வதற்கு ஆயிரம் கோயில் போயிட்டோம், ஆயிரம் நதிகளை நீராட்டம், எத்தனையோ பரிகாரம்லாம் செஞ்சுட்டோம், ஆனாலும் ஏன் தேர்வு கிடைக்கல? நான் சொல்வதே ஒரு காரணமாக இருக்கலாம, செய்து பாருங்களேன். அந்த வகையில் பார்க்கும்போது ராமேஸ்வரம் தான் போகணும்னு இல்லை, முடிந்தால் ராமேஸ்வரம் சென்று அந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திருக்கழுகுன்றம், செங்கல்பட்டுலேருந்து திருக்கழுகுன்றம் பார்த்தீங்கன்னா சிராத்த பெருமாள் ஆலயம் என்று உண்டு, அந்த நிம்மேலி என்று சொல்வார்கள். அந்த ஆலயம் சென்று அவங்களுக்கு முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய, நமக்கு பிடிக்குதோ பிடிக்கிறது, நாம் இந்த பூமியில வருவதற்கு ஒரு காரணம் அல்லவா? அந்த வகையில கடகராசிக்காரர்களே, இதை நீங்க கேட்டே ஆகணும். கண்டிப்பா இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சிட்டீங்கன்னா தடைபட்டு போன திருமண வாழ்வு, திருமண வாழ்வுள்ள குழப்பங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறைவதோடு பிள்ளைகளுடைய முன்னேற்றம். என்னுடைய அனுபவங்க, ஆயிரம் ஆக்கள் தெய்வங்கள் இருந்தாலும் கூட இந்த பித்ருக்கள் நமக்கு செய்கின்ற உதவி மாதிரி எதுவுமே இல்லை. முன்னோர்கள் என்று சொல்வார்கள், சொல்லலாம், நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது வேண்டாங்க. ஒரு முறை செய்துதான் பார்ப்போமே, ஒரு முயற்சி செய்துதான் பார்ப்போமே. அந்த வகையை கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் பித்ருக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இல்லைங்க, நான் தொடர்ந்து செஞ்சுட்டு தாங்க வரேன், நான் எதுவுமே விடுறதில்ல, அதெல்லாம் நான் சொல்கிறேன் இல்லை, காரணம் இருக்குங்க. காரணம் இந்த ரிஷபத்துலேருந்து மிதுனம் வருகின்ற அது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வர்றாங்க. இந்த காரணம் இந்த கடகராசியை பொறுத்தவரை குரு பகவானும் வருகின்றார், அதே நேரத்தில் சூரியனும் வருகின்றார். இந்த ஆனி மாதம் கடகராசி ஒரு முறை முயற்சித்து கடகராசிக்காரர்கள் இந்த பரிகாரம் செய்து பார்ப்பீர்களானால் இழந்ததை திரும்ப பெறுவது நிம்மதிங்க, சந்தோஷங்க. தொழில நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி இல்லை, ஒரு போராட்டம் நிறைந்த உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு மாதம். இப்ப நான் சொல்றேன் இல்ல, இதை கேட்பதே நீங்க செய்த பாக்கியமாகத்தான் கருதுகின்றேன். சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேருங்க அதுக்கான பரிகாரம், எளிய Parikarangal. இது ஒரு முறை கடகராசிகள் செய்து பார்ப்பீர்களானால் ஒரு நல்ல மாற்றம். அது மட்டும் கிடையாதுங்க, பித்ருக்களுக்கு செய்வதற்கு சூரியன் மட்டும் ஒரு காரணம் இல்லை, கர்மா, கர்மாவுடைய கர்த்தா சனி. சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை நீங்கள் ஏன் பெறலைன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியில பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியாக இருக்கின்றார். அப்புறம் நல்ல பாக்கியத்தை தர, நல்ல ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு நல்ல திருமண பாக்கியம், ஒரு நல்ல தொழில் பாக்கியம், அவன் பாக்கியசாலி என்ற ஒரு வார்த்தை வர வேண்டுமானால் பித்ருக்களுடைய ஆசி வேணும். அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, யாரோ ஒருவர் எங்கிருந்தோ உங்களுக்கு உதவி செய்கின்ற ஒரு நல்ல மாதமாகத்தான் அமையும். அதே நேரத்தில் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. தேவையற்ற வம்பு வழக்குகள் தேடி வருகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால அதை எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை செவ்வாய் தருவார்.
ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சகஸ்ர லிங்கேஸ்வரர் என்று சொல்வார்கள். ஆயிரம் லிங்கம் ஒன்றாக பதிந்து ஏகலிங்கமாக இருக்கிற இந்த ஆலயம் சென்று உங்களால் முடிஞ்ச ஒரு வில்வம். அந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா நம் கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம், நம் கையாலே தூபதீபங்கள் காமிக்கலாம். சிவன் வழிபாடு என்னை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் அல்லவா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த விரய குருன்னு சொல்லுவாங்க. அந்த விரய குருவை சுபமாக மாற்றுகிற வல்லமையை சிவன் ஒருவனே தருவார். முயன்று பாருங்கள். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும்.